பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் தேனியில் கைது செய்யப்பட்டார். கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து போலீஸ் வாகனத்தில் அழைத்து வரும்போது தாராபுரம் ஐடிஐ கார்னர் பகுதியில் சவுக்கு சங்கர் வந்த போலீஸ் வாகனம் விபத்து. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் தேனியில் கைது செய்யப்பட்டார். கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது நடவடிக்கையை மேற்கொண்டு அவரை கோவை அழைத்துச் சென்றனர். காவல்துறை அதிகாரிகள் பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக அவர் மீது கோவை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்நிலையில் சவுக்கு சங்கர் தேனி வந்திருப்பதாக கிடைத்த தகவலை ஒட்டி இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் தேனியில் ஒரு தனியார் விடுதியில் தங்கியிருந்த அவரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். அங்கிருந்து அவர் கோவைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஐடிஐ கார்னர் புறவழிச்சாலையின் வழியே டெம்போ போலீஸ் வாகனத்தில் அவர் அழைத்து வந்து கொண்டிருந்த போது எதிரே வந்த மாருதி ஸ்விப்ட் கார் மோதி விபத்துக்குள்ளானது. பிரபல யூடியூப் சவுக்கு சங்கர் உட்பட இரண்டு போலீசார் காயமடைந்தனர். அவர்கள் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்பு கோவை அரசு மருத்துவமனைக்கு வேறொரு போலீஸ் வாகனத்தில் அழைத்துச் சென்றனர்.